வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்கு?
வணக்கம் மோகன்ராஜ். இலங்கையில டக்ளஸ் தேவானந்தா கைதை தொடர்ந்து நிறைய பேர் அந்த கைதுக்கு எதிர்ப்பாக கதைச்சிருக்காங்க.
அதே மாதிரி தையிட்டி விகாரைக்கு எதிராக பல்வேறுபட்ட கருத்துக்களும் முன் வந்து வண்ணமே காணப்படுகிறது. அப்ப இது தொடர்பான ஒரு அலாசல் தான் இன்று காணப்படுகிறது. டக்ளஸ் தேவானந்தா அவருடைய கைதை வரவேற்று சில பேர் கதைத்திருந்தார்கள். யாரு? நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், மற்றது வந்து அவர்களுடைய கட்சியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவர்கள், மற்றும் கஜேந்திரன் அவர்கள், மற்ற தமிழரசு கட்சியின் சார்பில் பல்வேறுபட்டவர்கள் வந்து வரவேற்று கதைத்திருந்தார்கள்.
அடுத்து வந்து அவரை அடுத்து செல்வராசா கஜேந்திரன் அவர்கள்.
இவர் சிறைக்கு செல்ல வேண்டும், செல்லக்கூடிய ஒரு நபர் தான் என்று இதுவரை காலம் கதைத்திருந்தார்கள். ஆனால் இன்று நாங்கள் பார்க்க போறது வந்து இவருடைய கைதை எதிர்த்து யார் யாரெல்லாம் குரல் கொடுத்திருக்கிறார்கள் என்றதுதான்.
அல்ல நிச்சயம் மோயின் கடந்த காலத்தில் வந்து சுரேன் ராகவன் இவரை கைதை எதிர்த்து என்றதையும் தாண்டி இவருக்கான பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது. இந்த ஜெயிலில் வந்து இவருக்கான பாதுகாப்பு பிரச்சனை இருக்காகவே இவரை சரியான முறையில் ட்ரீட் பண்ண, சரியான முறையில் இவரை பாதுகாக்க வேண்டும் என்றவாறு தனது கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார்.
இது வந்து நான் கடந்த காணொலியிலையும் தெரிவித்திருந்த நாங்கள் சுரேன் ராகவன் அவர்கள் வந்து இவருக்கு சரியான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை வழங்கியிருந்தார். அதையும் தாண்டி பெரமுன கட்சியின் முக்கிய உறுப்பினர் யார்,
அது வந்து இதை தாண்டி பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அவர்களும் இந்த கருத்தை, அதாவது வந்து இவர் கைதை எதிர்த்திருக்கிறார். இந்த கைது என்பது தற்போது தேவையில்லாத ஒன்று. இவர் வந்து 30 வருடங்களாக நடந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு பாடுபட்டவர்.
அவர் எப்படி பாடுபட்டவர் என்று எல்லாருக்கும் தெரியும்.
நிச்சயம் அவர் மட்டுமில்லை, பிள்ளையான் அவர்களும் தான் 30 வருடமாக நடந்த யுத்தத்தை நிறுத்துவதற்காக பாடுபட்டவர்கள். இப்படியானவர்களை கைது செய்வது என்பது மிகவும் பிழையான வேலை என்றவாறு தனது கருத்தை தெரிவிச்சிருக்கிறார்.
அது மட்டுமல்லாமல் விடுதலை புலிகளை அழிப்பதற்கு முக்கிய துணையாக நின்றவர் என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். அப்ப இவருக்கு வந்து நான் கௌரவிக்கணுமே தவிர கைதெல்லாம் செய்து உள்ள போடக்கூடாது என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் காரியவாசம் அவர்கள். இவரை தாண்டி வேறு யார்?
பாட்டாளி சம்பிக்க ரணவக்க அவர்களும் வர்ற கைது வந்து பிழையானது ஒன்று, தவறானது ஒன்று, ஒரு தவறான முன்மாதிரி என்ற மாதிரி தனது கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
முக்கியமாக பார்த்தால் மஹிந்த அணியினருடைய சார்பான கருத்துக்கள் தான் இந்த இவருடைய கைதை எதிர்த்து அதிகமான பேர் தென்னிலங்கையில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சு வருகிறார்கள். தென்னிலங்கையில் இருக்கிற முக்கியமான பொறுப்புகளில் அந்த காலத்தில் இருந்தவர்கள் யார் யாருன்னா அந்த காரியவசம் மற்ற பாட்டாளி அவர்கள் எல்லாம் முக்கியமான பொறுப்புகள் மஹிந்த அணிகளோடு இணைந்திருந்தார்கள். இவர்கள் தான் இவற்றுடைய கைதை எதிர்க்கிறார்கள்.
எதிர்க்கிறார்கள்.
உண்மையிலேயே மஹிந்த அணியினர் இருந்திருந்தால் ஆட்சியில் நிச்சயமாக இவர் கைது செய்யப்பட்டிருக்க மாட்டார், பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்க மாட்டார்கள் என்பது வந்து முக்கியமான ஒரு கருத்து.
இந்த கைது இடம்பெற்றிருக்குமா?
அதே நேரத்தில் வந்து இவருடைய கைது நியாயமானது என்று தமிழ் தேசியவாதிகள் பல பேர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகிறதும் குறிப்பிடத்தக்கது.
நிச்சயமா இந்த ஒவ்வொருவரும் தங்கள் சார்பாக கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு நிறைய நிறைய காரணங்கள் இருக்கு. இப்போ தமிழ் மக்களை பொறுத்தளவுல தமிழ் தேசிய கட்சிகள் வந்து இவர்கள் வந்து வர்ற கைது முக்கியமானது, முக்கியமாக இடம்பெற வேண்டியது ஒன்று என்று சொல்றதுக்கான காரணங்களா வந்து நிறைய கொலை கொள்ளை அது தொடர்பான நிறைய சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறார். அதுவும் வந்து ஆயுத முனையில மக்களை மிரட்டுறது, வெள்ளவேன் கலாச்சாரம் அப்படி என்ற வகையிலையும் தங்களது கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க.
விடுபட்டிருக்கார்.
இந்த இவ்வளவுக்கும் பொறுப்பு காரணமாக அமைஞ்சவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். ஆகவே இவரது கைது முக்கியமானது என்று சொல்வதற்கான காரணமாக இந்த தமிழ் தேசிய கட்சிகள் இவ்வாறான காரணங்களை அடுக்கும் இதே சந்தர்ப்பத்தில் வந்து புலிகளை வந்து அழிப்பதற்கு காரணமாக அமைந்த ஒருவர் என்ற ரீதியில வந்து இவர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற வகையிலான கருத்துக்களை சிங்கள தரப்புலையும் வந்து
சிங்கள தரப்புல இருக்கிற சில மஹிந்த அணியினர் வந்து தெரிவித்திருக்கிறார்கள் என்பது
அந்த காலத்துல வந்து மஹிந்த ராஜபக்சோட பயணித்தவர்கள் தான் இப்படியான கருத்துக்களை தெரிவிக்கிறார் என்பதை முக்கியமாக குறிப்பிட வேண்டும்.
முக்கியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். பார்ப்போம். ஆனால் இது எவ்வாறு கைது அமைந்திருந்தாலும் தமிழ் மக்களுக்கான தீர்வு இந்த கைதில் கிடைக்குமா என்பது வந்து கேள்விக்குரிய ஒரு விடயம்தான். எங்களுக்கு தேவை இப்பொழுது ஒரு தீர்வு. தமிழ் மக்களுக்கு அல்லது சிறுபான்மை இனத்திற்கான ஒரு நிரந்தர தீர்வினை அனுர அரசாங்கம் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவா என்று நாங்கள் கூறிக்கொள்ளலாம். பார்ப்போம், கடந்த கால வருகாலங்களில் வந்து இவ்வாறான தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் முன்வைக்கப்படுமா, சரியான முறையிலான ஒரு சமஷ்டி ஆட்சி முறை உருவாக்கப்படுமா என்றதை பார்ப்போம். தொடர்ச்சியாக அடுத்ததாக நாங்கள் முக்கியமாக தையிட்டி விகாரை சார்ந்த ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும்.
தையிட்டி அதே தையிட்டி விகாரை சம்பந்தமான விடயத்துல வந்து மொயின் ராஜ் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை தெரிவிச்சு வராங்க. அதுலேயும் வந்து கடந்த நாளைய தினம் 3ஆம் தேதி அளவில் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக
ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பட போகிறது. கடந்த காலங்களில் தெரிவிக்கப்பட்ட விடயம் என்னென்றால், 3ஆம் தேதி தையிட்டி விகாரையை இடிப்பதற்காக சில முயற்சி செய்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருந்தது.
முயற்சி.
இந்த குற்றச்சாட்டு இணை ஒரு தீர்க்கும் விதமாகவோ இல்லை இந்த போராட்டம் தொடர்பான ஒரு ஊடக சந்திப்பை கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து முன்வைத்திருந்தார்.
அது வந்து அர்ஜுனா
அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, அந்த ஊடக சந்திப்பில் நாங்கள் என்றுமே சட்ட விரோதமாக காணப்படுகின்ற விகாரியை நாங்கள் அகற்ற மாட்டோம், சட்ட ரீதியாக தான் அகற்றப்பட வேண்டும்.
அதுலேயும் வந்து புலிகள் காலத்திலையும் வந்து நாங்கள் பிகாரைக்கு எதிரானவர்கள் அல்ல, புலிகள் வந்து பிகாரைக்கு எதிரானவர்கள் அல்ல. அவர்கள் ஆயுதம் வச்சிருந்தாலும் அந்த ஆயுத முனையில வந்து என்றைக்குமே நாங்கள் பிகாரை அழிக்கணும் அழிக்கணும் பிகாரை உடைச்சதோ அப்படியான ஒரு வரலாறும் இல்லை. அதே போலதான் நாங்களும் அதாவது வந்து சட்ட ரீதியற்ற பிகாரை சட்ட ரீதியான முறையில் தான் அகற்றுவோம்.
இல்ல.
நாங்கள் இதை வந்து இடிக்கிறதுக்கோ இல்லை சட்ட விரோதமான முறையில வந்து அழிக்கிறதுக்கோ நாங்கள் எந்த காரணம் கொண்டும் நாங்கள் எப்பவும் முயற்சிக்கவில்லை என்றவாறு தனது கருத்து குறிப்பிட்டிருந்தார்.
அதே நேரத்தில் அவர் இன்னொரு முக்கியமான இடத்துல இந்த விகாரையை சுற்றி அந்த காலத்துல ஒரு இந்து கோயில், மற்ற 4 கிறிஸ்தவ ஆலயங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 5 ஆலயங்களுக்கு மக்கள் வழிபடக்கூடிய வழிபாட்டு தலங்கள் காணப்பட்டிருந்தது. ஆனால் பிற்பட்ட காலங்களில் அதில் இடிக்கப்பட்டிருந்தது. ஏன் 2013ஆம் ஆண்டு மஹிந்தா அவருடைய ஆட்சி காலத்தில் அந்த காலத்துல கூட மயிலிட்டி பிள்ளையார் கோயில் ஒன்று இருந்தது. அது நான் அதி உச்ச பாதுகாப்புல இருந்த நேரத்துல இராணுவத்தினரோட அனுமதி பெற்று போய் மக்கள் வழிபட்டு வந்திருந்தார்கள். ஆனால் இப்ப அந்த ஆலயம் இருந்ததுக்கான இந்த ஒரு சான்று கூட இல்லை என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கார். யார் என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள்.
ஜெயேந்திரபுரம்.
அப்ப இப்படி தையிட்டி விகாரைக்கு எதிராக பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற அதே நேரத்தில் வந்து இந்த 3ஆம் திகதி விசேடமாக ஒரு புத்த சிலை கொண்டு வரப்பட போகிறது, அல்ல விசேட தினமாக கொண்டாடப்பட போகிறது என்ற ஒரு கருத்து இந்த ஊடகங்களை பரவி இருந்தது.
ஆஹா,
அப்ப இதுக்கு அந்த விகாரையின் விகாராதிபதி என்ன தெரிவித்திருக்கிறார் என்று பார்த்தால்,
என்ன தெரிவித்தான எந்த விதமான தற்போதைக்கு எந்த விதமான கட்டட பணிகளுமோ எந்த விதமான சிலை வைப்பு பணிகளுமோ இடம்பெறாது என்ற தனது உறுதிமொழியை வழங்கியிருக்கிறார். இந்த உறுதிமொழியை அடுத்து இந்த ஆர்ப்பாட்டம் கலையுமான்னு கேட்டா இல்லை. ஆனா இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான ஏற்பாடுகள் நடந்த வண்ணமே உள்ளது என்றவாறு தான் இந்த பத்திரிகைகளையும் இன்றைய தினம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அவர் மேலும் என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், காணியில் வந்தவர் தங்களுடைய சார்பான பத்திரங்களை வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்து ஒப்படைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி நாங்களும் தங்களுக்கு சார்பான உறுதிப்பாடான பத்திரங்களை கொடுத்திருக்கிறோம். அப்ப சட்டம் தன்னுடைய கடமையை செய்கிற வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு விதத்திலையும் அந்த சட்டத்தை மீறி நடக்க மாட்டோம் என்ற ரீதியில் அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார். அவர் இப்பயும் அது வந்து ஒரு நியாயமான ஒரு கட்டிடம் என்றுதான் ஒரு உறுதிப்பாடாக தான் இருக்கிறார்.
அதில் சிறப்பு வாதமாக இருக்கும்.
அதே நேரத்தில் வந்து பல்வேறுபட்ட வேறு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வேறு பௌத்த தேரர்கள் வந்து அதற்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
பௌத்த சேர்கள்
கடந்த காலத்தில் வந்து நயினாதீவு
நாகவிகாரையும் விகாரையும்
விகாரபதி சொல்லியிருந்தார். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் நாக விகாரையினுடைய விகாராதிபதியும் அது ஒரு சட்டவிரோதமான கட்டடம் என்று தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அது மக்களுடைய ஹானிதான் அது என்று அவர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இப்படி யாழ்ப்பாணத்தில் மக்களுடன் இயங்கி பயணிக்கின்ற தேரர்கள் இவ்வாறு தெரிவிக்க தையிட்டி தொடர்பான விடயங்கள் இப்ப பேசு பொருளாக காணப்படுகிறது. கடந்த காலங்களில் மௌனம் சாதித்திருந்த தேரர்கள் பல இப்ப வந்து உண்மையை வெளிப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம்.
உருவாகி வருகிறது. இது வரவேற்கத்தக்க மொயின். அடுத்ததான் வந்து யாழ்ப்பாணத்தின் அடையாளங்களில் ஒன்று.
மணிக்கூட்டு கோபுரம் வருஷ பிறப்புக்கே சவால் விட்ட யாழ்ப்பாணத்தார்கள்.
நிச்சயமா நிச்சயமா அதாவது கட்டாயமே குறிப்பிடணும். எல்லா இடத்துல, எல்லா ஊர்லயுமே, எல்லா மாவட்டத்திலையும், எல்லா உலகம் தழுவிய ரீதியில வந்து 12 மணிக்கு, அதாவது வந்து 31ஆம் தேதி 12 மணிக்கு தான் வந்து புது வருட பிறப்பு நிகழ்ந்திருந்தது.
12
இதுல யாழ்ப்பாணத்துல விசேடமா 7:45 மணி அளவில் புது வருடம் பிறந்துள்ளதா என்ற ஒரு நகைச்சுவை பாங்கில வந்து சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பதிவுகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது.
சமூக ஊடகங்கள்ல எப்பவுமே யாழ்ப்பாணம் வந்து வித்தியாசமாக செயல்படும். அதன் அடிப்படையில் இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தையும் 7:45க்கு கொண்டாடி தங்களுடைய வித்தியாசத்தன்மையை காட்டியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த மணிக்கூட்டு கோபுரம் வந்து ஒரு வரலாற்று ரீதியான ஒரு பார்வை என்று சொல்லலாம்.
அதான் இதுல வந்து நம்ம மணிக்கூடு கோபுரம் என்ற விடயத்துல வந்து சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. ஏனைய எல்லா ஊர்லயும் எல்லா மாவட்டங்கள்லையும் பிரதானமான நகர்ப்பகுதிகளில் மணிக்கூடு கோபுரங்கள் இருக்கும். அந்த வகையிலான மணிக்கூடு கோபுரமாக இது இருக்குமா என்பது கேட்டோம்னா வந்து இல்லை, இது 150 வருட கால பழமை வாய்ந்த ஒரு மணிக்கூட்டு கோபுரம். என்ன மோவின்?
உண்மையிலே 150 அதுக்கு நான் வரலாற்றை பார்த்தோம்னா இங்கிலாந்து இளவரசர் ஒரு நாள் யாழ்ப்பாணத்துக்கு வருகிறார். வர்ற அதை வரவேற்கும் விதமாக மக்களிடம் வந்து பணங்கள் என்ன சேகரிக்கப்பட்டு இந்த மணிக்கூடு கோபுரத்தை கட்டி முடிக்கிறார்கள்.
அது வந்து 1882ஆம் ஆண்டு தான் இந்த சம்பவம் நடக்கிறது. வந்து அதுலேயும் வந்து அந்த இளவரசர் வருகைக்காக வேண்டிய ஒரு வரவேற்பு குழு ஒன்று இங்கே உருவாக்கப்படுது.
சம்பவம் நடக்குது மக்களை.
இந்த வரவேற்பு குழுவானவர்கள் வந்து நிதி அறவுடன் சன மக்கள்கிட்ட வந்து ஒரு நிதி அறவுடன் செய்கிறாங்க. அந்த நிதி அறவட்டில் அவருக்கான அன்பளிப்பு ஒரு சில பொருட்கள் வாங்கிய பிறகும் எஞ்சிய பணம், கொஞ்சம் பணம் எஞ்சிதுமோ, இந்த எஞ்சிய பணத்துல தான்.
அந்த எஞ்சிய பணத்தில் இந்த மணிக்கூடு கோபுரம் கட்டப்படுது. அப்பொழுது இருந்த ஆளுநர் அதை திறந்து வைக்கிறார். அவர் தன் சொந்த காசுல வந்து அந்த மணிக்கூட்டை வாங்கி கொடுக்கிறாராம்.
ஆஹா நிச்சயமா.
அது ஆனா இன்று வரைக்கும் அந்த மணிக்கூடு ஓடவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விடயம்.
அடுத்து வந்து இந்த பிற்பட்ட காலங்களில் இந்த கோட்டை சம்பந்தமான யுத்தத்தின் போது இது பாதிப்படையுது. இது பாதிப்படைந்த பின்பு 1998ஆம் ஆண்டு இது மீள் புனரமைப்பு செய்யப்பட்டு திரும்பவும் திறந்து வைக்கப்படுது. இப்படியான ஒரு பழமை மொழி
1998ஆம் ஆண்டு வந்து இங்கிலாந்து இருந்த சார்ல்ஸ் என்ப அரசர் வந்து நிதி உதவி செய்கிறார், இலங்கைக்கு உதவி செய்து அந்த கட்டடத்தை திருப்பி கட்டி எழுப்புறார்கள்.
நிதி உதவி செய்யறாங்க, புனர்நிர்மாணம் செய்யறாங்க.
எழுப்பியும் இன்று வரைக்கும் அந்த மணிக்கூடு கோபுரம் ஓடவில்லை.
நிச்சயமா. ஆனா இதை
நகைச்சுவையாக என்று ஒரு காணொலிகளை ஒன்று பார்த்திருந்தேன். இத்தனை லட்சம் செலவு பண்ணி அந்த மணிக்கூடில் அலங்கரித்து அது என்ன கிளி போல, பச்சை கிளி போல இருந்துச்சு, வடிவா இருந்துச்சு. ஆனால் இவ்வளவு செலவு செஞ்சு அவர்களுக்கு அந்த மணிக்கூடு கோபுரத்துல இருக்கிற மணிக்கூடுக்கு ஒரு பேட்டரி போட இல்லை.
அதுதான் நிச்சயமாவே இதுல
பேட்டரி போட்டிருந்தால் அது நேரம் ஆச்சு ஓடி இருக்கும் என்றதை பார்க்கலாம்.
அதான் அந்த செத்த கிளி இவ்வளவு, அதாவது வந்து பச்சை கிளி எவ்வளவு அலங்கரிச்சாலும் பரவாயில்ல, செத்து கிடக்குடா. அத செத்த கிளிக்கு என்னத்துக்குடா சிங்காரம்.
செத்து கிடக்குயா, அதை சுத்து கிடக்கிற ஓட வையா.
ரெண்டு வாரம் தானே
இவ்வளவு கவனித்த எங்களுடைய விடயங்கள். அந்த மணிக்கூடுக்கு ஒரு சின்ன பேட்டரி சொந்த காசுல வாங்கி நானும் வேணும்னா நாங்கள் எங்களுடைய சேனல் ரீதியாக அந்த பேட்டரியை வாங்கி கொடுக்கலாம். அடுத்த முறை நீங்க அடுத்த முறையாச்சும் அந்த பேட்டரியை போட்டுக்கொள்ளுங்கள்.
நம்ம அரசியல்வாதிகள் சொல்ற மாதிரி சொல்லுவோம், புலம்பெயர்ல யாரும் இருந்தாலும் உதவி செய்யுங்க, அதுக்கு ஒரு பெட்டியை வாங்கி போடுவோம்.
பேட்டரியை போட்டு அண்மைகால அரசியல்வாதிகள் வந்து புலம்பெயர் தமிழர்கள்ட்ட காசு வாங்குறாங்க தான் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அதில் அவர்கள் கருத்து ஆரம்பத்தில் வரவேற்கப்பட்டாலும் இப்பொழுது வந்து தமிழ் தேசியத்துக்கே ஒரு சவால் விடக்கூடிய கருத்துக்களாக மாறப்பட்டிருக்கு.
இப்ப நம்ம சேனல் சார்பா இதை கொஞ்சம்
நீங்க யாரை பற்றி சொல்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். தேவையில்லை,
மக்களை உணர்ந்து கொள்வாங்க. ஓகே சரி, அப்ப நம்ம அக்கௌண்ட் நம்பர் போட்டு விடுவோம், நாங்கள் காசு நம்ம வெற்றி ஒன்று வாங்கி போடுவோம்.
பட்டியோட வாங்கி போடுவோம். அந்த பட்டியை வாங்கி போடுறதுக்கு தான் இப்ப பெரிய பிரச்சனை இருக்கு. யார் அந்த பட்டியை போடுறது? அந்த பட்டியில பேர் எழுதணும், அச்சடிக்கணும், இது நாங்க தான் போட்டோம், விளம்பரப்படுத்தணும், அப்படி நிறைய வேலைப்பாடு இருக்கு. சரியா? அதனாலதான் அந்த பட்டி போட இருக்கிறார்கள். பட்டி போடுறது ஒரு சின்ன விஷயம், மணிக்கூடு ஓட வைக்கணும். ஆனால் அந்த மணிக்கூடு ஓடுவதற்கான காரணம் யார்?
யார் எந்த கட்சி எந்த கட்சி மாநகர சபையை கைப்பற்றி இருக்கும் போது இந்த வெற்றியை போடும்.
எந்த கட்சி, எந்த ஊரு,
இப்படியே நிறைய பிரச்சனை இருக்கு உள்ள.
பிரச்சனை இருக்கு. வட்டியை போட்டா ரெண்டு வாக்கு கூடிடுமோன்னு அவர்களை போட விட மாட்டார்கள். வட்டியை போடலையேண்டா அவங்கள வச்சு அரசியல் செய்யலாம் தானே இப்ப இருக்கிற ஆட்சிக்காரர். அப்ப அதுக்காக வட்டியை போட அப்படி வந்து அந்த வட்டியில சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம் இருக்கு.
இது 150 வருட பழமை மட்டும் இல்லை, நிறைய பின்னுக்கு இருக்கு.
வட்டியன்னு சொல்ற எங்களுடைய தமிழ் மக்களுடைய தேவைப்பாடுகளை கூட சொல்லலாம். மக்களுடைய தேவைப்பாடு நிறைவேறினால் அரசாங்கமும் சரி அல்லது எங்களுடைய அரசியல் தலைமைகளும் ஆட்சி நடத்த இயலாதானே.
நிச்சயமா.
என்ன
அதான் அதான் தேவைகளை பூர்த்தி செஞ்சு அவங்களுக்கும் அரசியல் நடத்துறதுக்கு என்ன என்ன தேவை இருக்கு?
பற்றி பற்றி பற்றி
சரி, ஓகே, இதோட முடிச்சு கொள்வோம் நினைக்கிறேன்.
யா அந்த பற்றியை விட்டுட்டு நாங்கள் கடந்து செல்வோம். பார்ப்போம் இனி வரும் காலங்களில் எவ்வாறான முடிவுகள் கிடைக்கப் போகிறது இந்த பற்றி தொடர்பாக. நன்றி, வணக்கம்.
நன்றி. இது ஒரு தொடர்பாக மேலதிக செய்திகள் அறியணும்னு செய்யணும்.
யாழ்ரா நாடுங்கள்.
யாழ்ரா யூடியூப் சேனல்ல இணைந்திருங்கள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.